Ayyanar Thunai சீரியலில் பல விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்க போகுதுங்கிறது நமக்கு தெரியும். நிலா அண்ட் சோழன் இந்த ஜோடிக்கு ஆல்ரெடி ஃபேன் கிளப்லாம் இன்ஸ்டாகிராமில் உருவாயிட்டாங்க. ஆனால் அதே சமயத்தில் நிலா வந்து சோழன் ஏமாற்றிட்டு இருக்காரு. சோழன் ஹீரோ கிடையாது, சோழன் வந்து பொய்யா பேசிகிட்டு இருக்காரு. எப்படி சிறகடிக்க ஆசையில் மனோஜ்னு ஒரு கதாபாத்திரம் இருக்குமோ அதே கதாபாத்திரம் கார் ஓட்டினா எப்படி இருக்குங்கிற மாதிரி தான் இங்கே போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பல விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் மனோஜ் கூட கொஞ்சம் பேக்காக இருப்பார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விவரமாக தன்னை வந்து காப்பாற்றிக்கிறதுக்காக, தனக்கு எப்படியோ ஒரு ஆதாயம் நடக்கணுங்கிறதுக்காக வீட்டுக்கு பணமே கொடுக்காத ஒருத்தர் பணம் கொடுக்கறது எதுக்குன்னா நிலாவை எப்படியாச்சும் மனசு மாற்றணுங்கிறதுக்கு. நிலாவுக்கு ஏன் பைக் வாங்கி தராருன்னா நிலா மேலே இருக்க அக்கறையில் இல்லை, நிலா பஸ்ஸில் போனால் யாராவது இடிச்சிருவாங்கன்ட்டு. ஸோ இந்த மாதிரி மட்டுமே வந்து சின்ன புத்தியோட நடந்துகிட்டு இருக்க ஒரு ஆளை எப்படி ஹீரோவாக வைக்கிறது? ஆதார் கார்டை மறைச்சி வச்சதாகட்டும், அவங்க வாழ்க்கையில் வந்து அவங்களுக்கு கிடைக்காம வீடு பார்த்து வந்தபோது அந்த வீட்டு ஓனர்கிட்ட போய் மிரட்டிட்டு வந்ததாகட்டும், இது எல்லாமே வந்து ரொம்ப கேவலமான ஒரு பிஹேவியர். அந்த பிஹேவியரில் இருக்க ஒரு ஆளை எப்படி ஹீரோவாக காமிக்கிறதுனா போக போக அவர் நல்லவராக காமிச்சு தான் செஞ்ச தவறுகள்லாம் மாட்டி திருந்துற மாதிரி காமிப்பாங்க. அது நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த ராகவுங்கிற கதாபாத்திரத்தை வச்சு இப்போ இந்த பக்கம் வந்து இன்னொரு ஒரு காதல் கதை நிலாவுக்கு வரத்துக்கோ அது கடைசியில் வந்து எப்படி வந்து இல்லாமல் போதும். ஏன்னா வந்து Ayyanar Thunai குடும்பம் தான் வந்து ஹீரோவாக இருக்க போகுது. ஆனால் அதை வந்து அப்படி வேற ட்ராக்ல போயிட்டு திருப்பி இந்த பக்கம் வர மாதிரி அதை ஒரு பக்கம் இழுக்க போகிறாங்க. இதுக்கு நடுவில் இந்த பல்லவனுடைய அம்மாங்கிறவங்கள இந்த வீட்டுக்கு கூட்டம் தான் பல குழப்பங்கள் நடக்கும். ஏன்னா அது வந்து மிச்சம் மூணு பேரோட அம்மா கிடையாது. பல்லவனுக்கே உங்க அம்மாவை எப்படி ஏற்றுக்கிறதுன்னு தெரியாது, புரியாது, என்னை ஏன் விட்டு போனாங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்கும். தளபதி படத்தில் இருக்கும் அந்த மாதிரி ஒரு கேள்வி இருக்கும். இதில் இந்த பக்கம் நடேசன் வேற பல உண்மைகளை மறைச்சிட்டு இருக்காரு. இவரோட முதல் மனைவி இவர் தான் கொன்னாரா, என்ன ஏது, இந்த அம்மா ஏன் போனாங்க அப்படின்னு கேள்விகள்லாம் இருக்கு. ஸோ அவங்க வரதுக்கு முன்னாடியே வீட்டில் வந்து இந்த கார்த்திகா வேற கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கார்த்திகாவுக்கு என்னதான் வேணும், கார்த்திகாவுடைய கதை என்ன அப்படிங்கிறது, அவங்கள ஏன் காமிக்கிறாங்கிறது ஒரு பக்கம். இந்த சந்தா யாதவ்ங்கிறவங்க வந்ததுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறது ஒரு பக்கம். இது எல்லாத்துக்கும் இடையில இந்த வானதியும் பாண்டியனும் வந்து அப்பப்போ வந்து கொஞ்சம் சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ட்ராக் ஒரு பக்கம், பல ட்ராக் போயிட்டு இருக்கு. அதில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நிலா சோழனுடைய ஜோடியை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இந்த பல்லவனோட அம்மா வந்து அந்த கதையில் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்கிறதெல்லாம் சொல்லிட்டு மறக்காமல் அப்படியே Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய இன்னொரு சேனலான Idam Porul நவ்வையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.